நிறைய பேர் இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயனடைஞ்சிருக்கீங்க. உங்க வீடு சும்மா கம கம கமன்னு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம்.
வந்து சும்மா கம கம கமன்னு மணக்கும். அது எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆன்மீக நறுமணம் சொல்லுவாங்க. பெயிண்ட் மாதிரி எல்லா இறை விக்கிரகத்துக்கும் நீங்க அடிக்கிறத பார்த்துருக்கலாம். அந்த நம்ம கோவில்கள்லாம் போனீங்கன்னா சாமியோட சிலையில இருந்து ஒரு பக்கு பக்கா பேத்திட்டு வரும். அதுக்கு ரீசன் வந்து இந்த கலப்படமான அந்த சாம்பிராணி தைலம் கொடுக்கறது பியூர் ஒரிஜினல் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சாம்பிராணி தைலம். இதோட ஒரே ஒரு துளி அவ்வளோ ஒரு நறுமணமா இல்ல. ஒருத்தங்க காலடி எடுத்து வைக்கிறாங்கன்னா சொன்னாங்க வீடு வந்து தெய்வீக தன்மையா இருக்குங்க. கோவில்ல போனா என்ன நறுமணம் இருக்குமோ அந்த நறுமணம் இந்த வீட்டுல வருது.
ஒலி, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில பார்க்க போறது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளா நீங்க எல்லாம் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயனடைஞ்சிருக்கீங்க. உங்க வீடு சும்மா கம கம கமன்னு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஓவரா பில்டப் கொடுக்காம அது என்ன ப்ராடக்ட்னு சொல்லிடுங்க ஜி.
ஸோ ஆல்ரெடி எல்லாருமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த பொருளை பத்தி சொல்றதுக்கு மேலே எப்பயும் போல குரு வணக்கம் தான். குரு வணக்கம் இல்லாம எந்த ஒரு பதிவும் கிடையாது. ஸோ என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வவாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டிகையின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவியோட அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு SRISHTI OLIன்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக எப்பேற்பட்ட கஷ்ட துன்ப துயரங்களுக்கும் சித்தர் வழியில சித்தர் முறைப்படி சித்தர்களோட வழிகாட்டுதல்ல நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். நீங்க பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட ஒரே ஒரு பொருள் நேர்ல வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணி பாருங்களேன், உங்க வாழ்க்கை பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் கொடுக்கும். அதே போல ஒரு பொருள் தான் இப்ப நம்ம ஆல்ரெடி இந்த நிறைய எல்லாரும் வாங்கியிருந்தாலும் மறுபடியும் இருக்கா சார் அப்படின்னு நீங்க கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த சந்தனாதி சாம்பிராணி தைலம் இதை வந்து நாங்க நானும் அக்காவும் ஸ்டாக்ல இதுல ஷார்ட்ஸ்ல பேசியிருப்போம் நானும் அக்காவும். ஸோ நீங்க அதில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சந்தனாதி தைலம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி தேவியோட அனுகிரகம், பெருமாளோட ஆசீர்வாதம், குபேரனோட அனுகிரகம், இந்த குபேர சம்பத்துன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடைக்கும். வீடு வந்து சும்மா கம கம கமன்னு மணக்கும். அது எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆன்மீக நறுமணம் சொல்லுவாங்க. ஸோ ஆன்மீக நறுமணத்தை வந்து விவரிக்க முடியாது. விபூதி ஒரு விதமான ஒரு நறுமணத்தை கொடுக்கும், சந்தனம் ஒரு விதமான நறுமணத்தை கொடுக்கும், குங்குமம் ஒரு விதமான நறுமணத்தை கொடுக்கும், அதே போல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் ஒரு விதமான நறுமணத்தை கொடுக்கும். ஸோ ஒவ்வொரு நறுமணத்துக்கும் ஒவ்வொரு தன்மைகள் உண்டு. அதே போல இந்த சந்தனத்திலிருந்து எடுக்கக்கூடிய, அதாவது இந்த காம்பவுண்ட் சந்தனாதி தைலம், நேரடியான சந்தனம் கிடையாதுங்க, இது காம்பவுண்ட் கலவைகள்ல, மூலிகை கலவைகள்ல இந்த சந்தனாதி தைலத்தை நம்ம உருவாக்குறதுனால இறை சக்தியோட நேரடி பார்வை, இறை சக்தியோட அந்த வசியம் அந்த அந்த வீட்டில் நிரந்தரமா இருக்கும். அது வீட்டில் மட்டும் கிடையாது, கடையில பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடை, ஆஃபீஸில் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணலாம். சாம்பிராணி அப்படின்னும் பொழுது எல்லாருமே அந்த புகை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புகை எனக்கு ஒத்துக்காதுங்க, கண்ணு எரிச்சல் வரும், எனக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம் இருக்கு, எனக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்கு, இந்த மாதிரிலாம் போட முடியாதுங்கன்னு சொல்றவங்களுக்கு தான் இந்த சாம்பிராணி ஆயில். இந்த சாம்பிராணி ஆயில் நார்மலா நம்ம வந்து நாட்டு மருந்து கடையிலயோ மற்ற இடங்கள்ல கேட்டீங்கன்னா ஒரு பஞ்சாமிர்த டப்பால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு திக்கான ஒரு கலவை கொடுப்பாங்க, அது கருப்பு கலர்ல இருக்கும். இதை வந்து பெயிண்ட் மாதிரி எல்லா இறை விக்கிரகத்துக்கும் நீங்க அடிக்கிறத பார்த்துருக்கலாம். அந்த நம்ம கோவில்கள்லாம் போனீங்கன்னா சாமியோட சிலையில இருந்து ஒரு பக்கு பக்கா பேத்திட்டு வரும். அதுக்கு ரீசன் வந்து இந்த கலவை கலப்படமான அந்த சாம்பிராணி தைலம் தான். ஸோ நம்ம கொடுக்கறது பியூர் ஒரிஜினல் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சாம்பிராணி தைலம். இதோட ஒரே ஒரு துளி அவ்வளோ ஒரு நறுமணமா இருக்கும். ஸோ நான் கோவில் வச்சில்லைங்க, எனக்கு வீட்டில் விக்கிரகம் இல்லைன்றவங்களுக்கு கூட இந்த சாம்பிராணி தைலத்தையும் சந்தனாதி தைலத்தையும் ஒரு 3 3 துளி விளக்குல விட்டு நீங்க எந்த ஆயிலா இருந்தாலும் சரி நீங்க விளக்கேற்றும் பொழுது அந்த வீடே இறை தன்மையாக மாறிடும். அது மட்டும் கிடையாது, இது கூட ஒரு கலவை ஒன்று இருக்கு, அதுதான் ஐஸ்வர்ய பொடி. அது ஒரு 300 ரூபாய் வரும். இது சாம்பிராணி தைலம் 600 ரூபாய் ஒரு பாட்டில், சந்தனாதி தைலம் ஒரு பாட்டில் 600 ரூபாய், அப்போ 1200 ரூபாய் வரும். அது ஒரு 300 ரூபாய். ஸோ 1500 ரூபாய் இதுல உங்களுக்கு 6 மாத காலங்கள் இது தள்ளியே ஒரு 6 மாசம்ன்றது நான் கம்மியா சொல்றேன், அதுக்கு மேலேயே வரும்.
மேலேயே வரும்.
வீடு வந்து அவ்வளோ ஒரு வைப்ரேஷன். உங்க வீட்டுக்குள்ள ஒருத்தங்க காலடி எடுத்து வைக்கிறாங்கன்னு சொன்னாங்க, வீடு வந்து தெய்வீக தன்மையா இருக்குங்க. கோவில்ல போனா என்ன நறுமணம் இருக்குமோ அந்த நறுமணம் இந்த வீட்டுல வருது. கோவிலுக்கு போனா என்ன நிம்மதி கிடைக்குமோ அந்த நிம்மதி இந்த வீட்டுல இருக்கு. கோவிலுக்கு போனா என்ன ஒரு சந்தோஷம், ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குமோ அந்த புத்துணர்ச்சி உங்க வீட்டுல இருக்கு. நீங்க என்ன யூஸ் பண்றீங்க அது எங்களுக்கு சொல்லக்கூடாதா, நானும் அதை வாங்கி பயன்படுத்துவேனே அப்படின்னு கேட்கிற அளவுக்கு மற்றவங்களை வந்து ஐயம் எழுப்புற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த சந்தனாதி தைலம், சாம்பிராணி தைலம். ஏன்னா அந்த அளவுக்கு இதோட வாசனம் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா நார்மலா தான் நம்ம விளக்கேற்ற போறோம். அவங்க என்ன நினைச்சுப்பாங்கன்னா தீப எண்ணெயா இருக்குமோ, ஊதுபத்தியா இருக்குமோ நினைச்சுப்பாங்க. ஆனா அந்த தீப எண்ணெயில கலக்கக்கூடிய சாம்பிராணி தைலம், சந்தனாதி தைலம், அந்த ஒரு பிஞ்ச் அந்த ஐஸ்வர்ய பொடி.
சந்தனாதி தைலம் ஒரு 3 டிராப் விட்டா போதும் இல்லையா?
ஆமா, இதுல ஒரு 3 துளி, இதுல ஒரு 3 துளி.
அதுல
இல்ல நான் விக்கிரகம் வச்சிருக்கேன்றவங்க டைரக்டா விக்கிரகத்துல அப்ளை பண்ணாலும் ரொம்ப வீரியமா சக்தி ஊட்டமா இருக்கும். ஸோ அந்த இறை சக்தியை உங்களால உணர முடியும், அந்த அளவுக்கு அந்த வைப்ரேஷன் இருக்குங்க. நான் சொன்னது எதுவுமே பொய் கிடையாது. இதை பயன்படுத்தினவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஷாப்ல ரெகுலரா போய்கிட்டே இருக்கு. ஸோ இப்போ ரீசெண்ட் டைம்ல ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்தாங்க, என்னால் அந்த பழைய வீடியோ பார்க்க முடியலங்க, கொஞ்சம் நியூ அப்டேட்டடாக போடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ இதை வாங்கி உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க.
ரொம்ப ரொம்ப சிறப்பான இந்த சந்தனாதி தைலம், சாம்பிராணி தைலம் மறுபடியும் ரீஸ்டாக் வந்திருக்கு. ஏற்கனவே நாங்கள் இதுக்கு பதிவு போட்டிருந்தோம், நிறைய பேர் புக் பண்ணிட்டு இருந்தீங்க. அதே மாதிரி நேரில் வரவங்க கூட நிறைய பேர் வாங்கிட்டு போனாங்க. ஸோ யாருக்கெல்லாம் இது வேணுமோ வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க. ஏன்னா இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம், திரும்ப எல்லாமே சேல்ஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் கேட்டிங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு கொரியர் அனுப்புறது கஷ்டம். ஸோ இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும்போதே உடனே உங்கள் ஃபோனை எடுத்து கால் பண்ணி நம்ம SRISHTI OLIயில இந்த சந்தனாதி தைலத்தையும் சாம்பிராணி தைலத்தையும் இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. சித்திரை மாதம் அப்படின்னாலே சித்திரை திருவிழாக்கள்லாம் நடைபெறும். அந்த ஆலயம் மாதிரி நம்ம இல்லத்தை மாத்தணும் அப்படின்னா இது கண்டிப்பா உங்க இல்லத்துக்கு உதவும். கண்டிப்பா பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில வேற ஒரு நல்ல ப்ராடக்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.